வணக்கம். அமாவாசை தினம் காகத்துக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு வழிமுறையாகவே சொல்லப்பட்டிருக்கு, முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்க. அப்படி தை அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு எப்படி உணவு வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த விஷ பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். காகத்துக்கு உணவு வச்சுட்டு அதன் பிறகு சாப்பிடுவதை தான் நம்ம முன்னோர்கள் வழி வழியாக கடைபிடித்துட்டு வரும் ஒரு முக்கியமான விஷயம். அதிலும் அமாவாசை தினம் அப்படின்னால காகத்தை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இது எதுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எப்படி உணவு வைக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். காகத்துக்கு வைக்கக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தோன்னா பழைய உணவாக இருக்கக்கூடாது, எச்சில் பட்ட உணவாகவும் இருக்கவே கூடாது. காகத்துக்கு நம்ம உணவு வைப்பதே முன்னோர்களை நினைச்சு தான். அதே போல் காகத்துக்கு உணவு வைத்தோன்னா சனீஸ்வர பகவானும் யமதர்ம ராஜாவிற்கு வைப்பதற்கு சமமாகவே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சமைத்த உணவை தினமுமே காகத்துக்கு வைத்து விட்டு தான் சாப்பிட வேண்டும் அப்படின்னும், அதிலும் குறிப்பாக அமாவாசை தினம் அப்படிங்கிறது முன்னோர்களாகவே நினைத்து அந்த காகத்திற்கு வைக்கும் உணவு ரொம்பவே பவித்திரமான உணவாக இருக்க வேண்டும். இப்படி நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர வர சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதே போல் உணவு வைக்கும் பொழுது உணவு மட்டும் வச்சுட்டா பத்தாது, அதனோடு சேர்ந்து தண்ணீரும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை அன்னைக்கு மட்டும் எள் கலந்த சாதம் வைப்பது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதும், மற்ற நாளில் தயிர் கலந்து வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இது சனீஸ்வர தோஷத்தை நீக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. தயிரும் புதிதாக இருக்கணுமே தவிர மிஞ்சியது இந்த மாதிரி தயிராக இருப்பது தவறான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. புளித்து போன தயிர் இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு காகத்துக்கு வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தை அமாவாசை தினத்தில் முக்கியமாக காலையில் எழுந்தோன்னா காகத்துக்கு வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உலர் திராட்சை. இந்த உலர் திராட்சையை காகத்துக்கு நம்ம வைக்க வைக்க, அதுவும் அமாவாசை தினத்தில் வைக்க நமது பாவங்கள் நீங்கி கஷ்டங்கள் விலகும் அப்படிங்கிறதும், இந்த உ உலர் திராட்சை கலந்த உணவை வைத்தாலே போதும், அது காகத்திற்கு ரொம்பவுமே பிடித்த உணவு. குடும்பத்தில் மிக பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. காகம் தினமுமே வீட்டுக்கு வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது தினமும் சாப்பிடாது. நம்ம தினமும் சாப்பாடு வச்சுக்கிட்டே இருந்தோன்னா நிச்சயமாக மீண்டும் மீண்டும் அது நம்ம வீட்டை நோக்கி வரும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இதுவாக பார்க்கப்படுது. ஒன்றுக்கு மேற்பட்ட காகங்கள் வந்து சாப்பிட்டுச்சுன்னா நிச்சயமாக சீக்கிரத்தில் கஷ்டம், நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். இது அமாவாசை தினம் அன்னைக்கு மட்டும் காகத்தை கூப்பிட்டு அதுக்கு உணவு வைக்கணும் அப்படின்னு கூப்பிடுவோம். ஆனால் சில சமயம் காகம் வராது. இதை தினமுமே நம்ம கடைப்பிடித்துக்கிட்டே வந்தோன்னா அமாவாசை தினமல்ல, எல்லா நாளும் காகம் வரும். நிச்சயமாக நாம் வைக்கும் உணவை ஏற்றுக்கும். அதே போல் அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக நம்ம வீட்டில் சமைத்த எல்லா உணவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இலை போட்டு அந்த காகத்துக்கு வைத்து விட்டு கொஞ்சமாக தண்ணீர் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த தை அமாவாசை தினத்தை தவற விடாமல் முன்னோர்களுக்கு படையல் வைத்து அந்த படையல் உணவை காகத்துக்கும் வைத்து சனீஸ்வர பகவானின், யமதர்ம ராஜாவின், முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.